யூடியூப் நண்பர்களே வணக்கம். கிட்டத்தட்ட ஒரு 47 வருஷத்துக்கு முன்னால் 1978ஆம் வருஷத்தில் நடிகர் திலகம் நடித்த ஒரு சினிமா திருவிழாவை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள் நடித்த தியாகம் திரைப்படம் அடைஞ்ச வெற்றி, அது சுற்றி இருந்த போட்டிகள், அரசியல்னு இது ஒரு சாதாரண சினிமா வெற்றி இல்லை. அதுக்கு பின்னால் எவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல படத்தோட ஆரம்பத்தில் இருந்த ஒரு போட்டி இருந்துச்சு. தியாகம் படத்தோட ஷூட்டிங் 1977 அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாசங்களிலேயே முடிஞ்சு போச்சு. தயாரிப்பாளர் பாலாஜி சார் வழக்கம் போல ஜனவரி 26 குடியரசு தினத்துல ரிலீஸ் பண்ணலாம்னு பிளான் பண்ணினார். ஆனா அங்கதான் ஒரு ட்விஸ்ட். அண்ணன் ஒரு கோவில் திரைப்படம் முடிஞ்சு ரிலீஸுக்கு தயாரா இருக்கு. இந்த நேரத்துல முக்தா சீனிவாசன் அவரோட படமான அந்தமான் காதலி படத்தையும் முடிச்சு ரிலீஸுக்காக தயாரா வச்சிருந்தார். அந்தமான் காதலி படத்தையும் அதே ஜனவரி 26ஆம் தேதி ரிலீஸ் பண்ண முன்னால வந்துட்டார். பொதுவா VC Shanmugam sir சிவாஜியோட தம்பி, பாலாஜி பக்கம் தான் சப்போர்ட் பண்ணுவார். ஆனா இந்த தடவை என்ன ஆச்சோ தெரியல, நடிகர் திலகத்தோட இன்னொரு அபிமான தயாரிப்பாளர் முக்தாவுக்கு அதிர்ஷ்டம் அடிச்சிச்சு. அதனால பாலாஜி சார் கொஞ்சம் வருத்தத்தோட அந்தமான் காதலிக்கு ஒரு 5 வாரம் டைம் கொடுத்துட்டு தியாகம் படத்தை மார்ச் 4ஆம் தேதி ரிலீஸ் பண்ணினார். பாலாஜி சார் பெரும்பாலும் ரீமேக் படங்கள் எடுக்கிறது வழக்கம். அதே மாதிரி இந்த படத்துக்கும் மலையாளத்துல மது நடிச்ச இதா ஒரு மனுஷன் படத்தோட உரிமையை வாங்கினார். ஆனா கதை கேரளா பேக்ரவுண்ட்ல இருந்ததால நம்ம தமிழ் மண் வாட கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு. சாலக்குடிக்கு போறேன்னு நடிகர் திலகம் பேசுற வசனம், கேரளா ஸ்டைல் கோயில்கள்னு கொஞ்சம் அந்நியமா தெரிஞ்சாலும் படத்தோட வெற்றிக்கு அது ஒரு தடையா அமையல. இது ஒரு ரிஸ்கா இருந்தாலும் பிராப்தம் படத்துல இருந்த மாதிரி பெரிய பிரச்சனையா வெடிக்கல. ஏன்னா படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாலேயே இது ஒரு பக்கா கமர்ஷியல் படம்னு தகவல் தெரிஞ்சு போச்சு. ஒரு மாஸ் ஹீரோவோட படத்துல என்னென்ன கமர்ஷியல் அம்சங்கள் இருக்குமோ அது சற்றும் குறையாம இந்த படத்துல இருந்துச்சு. படத்துக்கு முதல் நாள் ஓப்பனிங் பத்தி சொல்லவே வேணாம். சாயங்காலம் போனவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு படம் வேற லெவல் ஹிட்டுன்னு. ஈவினிங் ஷோவுக்கு பயங்கர கூட்டம்னா ராத்திரி காட்சிக்கு ஒரே டிராபிக் ஜாம். முக்கியமா ஒரு விஷயத்த சொல்லியாகணும். சென்னையில சாந்தியை விட வட சென்னையில இருக்கிற கிரவுண்ட் தியேட்டர்ல தான் வரவேற்பு அதிகமாக இருந்துச்சு. அங்க மட்டும் தொடர்ந்து 214 காட்சிகள் தொடர்ந்து ஹவுஸ்ஃபுல் ஆச்சு. பிளாக் டிக்கெட் வித்து ஒரு ஊழியர் தன்னோட பொண்ணு கல்யாணத்தை முடிச்சாருன்னு சொன்னா படத்தோட ஓப்பனிங் எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னு நீங்க புரிஞ்சுக்கலாம். மதுரையிலையும் படம் 100 நாள் ஓடும்னு தெரிஞ்சாலும் இந்த அளவுக்கு பிரம்மாண்டமான வெற்றியை யாரும் எதிர்பார்க்கல. இது பட்டிக்காடா பட்டணமா மாதிரியான ஒரு சாதனைன்னு சொன்னா அது சும்மா இல்லை. 1978 அப்படிங்கிறது சினிமா வரலாற்றிலேயே ஒரு திருப்புமுனை காலம். இளைய தலைமுறை ஹீரோக்கள் புயல் வேகத்துல வந்த நேரம் அது. நடிகர் திலகத்தோட படமே அவருக்கு போட்டியா இருந்துச்சு. அந்தமான் காதலி ஜனவரி 26, என்னை போல் ஒருவன் மார்ச் 18, புண்ணிய பூமி மே 12, ஜெனரல் சக்கரவர்த்தி ஜூன் 16. இது ஒரு பக்கம் இருக்க 1975 அறிமுகமாகி 1977 வேகமா முன்னேறிட்டு இருந்த ரஜினி, கமல், விஜயகுமார்னு இளைய தலைமுறையோட படங்கள் வேற இடைவெளியே இல்லாம வந்து போட்டியை கூட்டிகிட்டே இருந்துச்சு. அந்த நேரத்தில் ரிலீஸ் ஆன மற்ற நடிகர்களோட படங்கள் சங்கர் சலீம் சைமன், ரஜினி, விஜயகுமார் நடித்த இந்த திரைப்படம் பிப்ரவரி 10ஆம் தேதி தியாகத்துக்கு 3 வாரத்துக்கு முன்னால ரிலீஸ் ஆச்சு. 1000 ஜென்மங்கள் ரஜினி நடித்தது மார்ச் 10 தியாகம் ரிலீஸ் ஆன ஒரு வாரத்தில் ரிலீஸ் ஆச்சு. மச்சான பாத்தீங்களா படம் சிவகுமார் நடித்தது மார்ச் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. நிழல் நிஜமாகிறது கமல் பாலச்சந்தர் கூட்டணி மார்ச் 30ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. சகோதர சபதம் ரஜினி நடித்தது மார்ச் 31 ரிலீஸ் ஆச்சு. இது எப்படி இருக்கு ஜெய்சங்கர் படம் ஏப்ரல்ல ரிலீஸ் ஆச்சு. இவ்வளவு படங்கள் ரிலீஸ் ஆனாலும் கூட தியாகம் மார்ச் 4 முதல் 31 வரை நடந்த 92 காட்சிகளும் ஹவுஸ்ஃபுல். மதுரையில இந்த படம் பண்ணின ரெக்கார்டு வேற லெவல். இவ்வளவு படங்கள் ரிலீஸ் ஆன பின்னாலும் கூட தியாகம் மார்ச் 4 முதல் 31 வரை நடந்த 92 காட்சிகளும் ஹவுஸ்ஃபுல். ஏப்ரல் 30 வரைக்கும் 58 நாட்கள்ல 192 காட்சிகளும் ஹவுஸ்ஃபுல் ஆச்சு. மே 5ஆம் தேதி அந்தமான் காதலி 100வது நாள், என்னை போல ஒருவன் 50வது நாள், தியாகம் சிந்தாமணியில 63 நாட்களை நிறைவு செஞ்சு 207 காட்சிகளும் ஹவுஸ்ஃபுல்னு சாதனை பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. அந்த கண் திருஷ்டியோ என்னமோ தெரியல, அதே நாளில கேரளாவில் தச்சோலியம்பு படப்பிடிப்புல சண்டை காட்சியில தவறி விழுந்த நடிகர் திலகத்துக்கு கையில எலும்பு முறிவு ஏற்பட்டு கட்டாய ஓய்வு எடுக்க வேண்டியதாகி போச்சு. அவருக்கு மெட்டாலிக் பிளேட் பொருத்தப்பட்டதால ஓய்வு அதிகமாகி போச்சு. இந்த நேரத்தில் மே 19ஆம் தேதி VC Guganathan இயக்கத்துல ரஜினி விஜயகுமார் நடித்த மாங்குடி மைனர் மதுரை சென்டர்ல ரிலீஸ் ஆச்சு. புது படங்கள் மட்டுமில்ல, இந்திய படங்களும் போட்டியா வந்துச்சு. அமீர்கானோட மாமா நாசர் ஹுசேன் எடுத்த ஹம் கிசே கம் நைன் படம் சினிப்பிரியால ஓடி இளைஞர்களை கவர்ந்துச்சு. இந்த சமயத்துல புது படங்களோட பழைய படங்களும் போட்டிக்கு களத்துல இறங்குச்சு. பார்த்தால் பசி தீரும் மே 19லயும் பேசும் தெய்வம் மே 26லும் ரிலீஸ் ஆகி பெருங்கூட்டமா இழுத்துச்சு. இத்தனைக்கும் நடுவுல மே மாசம் முடியிறப்ப தியாகம் 89 நாட்களை நிறைவு செய்தது. ஜூன் மாசம் போட்டி இன்னும் அதிகமாச்சு. பைரவி ரஜினி முதல் ஹீரோ படம் ஜூன் 2ல ரிலீஸ் ஆச்சு. இளமை ஊஞ்சல் ஆடுகிறது கமல் ரஜினி ஸ்ரீதர் கூட்டணி ஜூன் 9 சினி பிரியால ரிலீஸ் ஆச்சு. சிட்டுக்குருவி சிவகுமார் நடிச்ச படம் ஜூன் 9 சென்ட்ரல்ல ரிலீஸ் ஆச்சு. இத்தனை படங்களுக்கு நடுவுல ஜூன் 11 ஞாயிற்றுக்கிழமை தியாகம் 100வது நாள். அன்னைக்கு மாலை காட்சிக்கு டிக்கெட் வாங்க பட்டபாடு இருக்கே, சொல்ல வார்த்தையே இல்லை. உள்ள போய் பார்த்தா முதல் நாள் கூட்டமெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு தோணுச்சு. அவ்வளவு அளப்பற 100 நாள்லையும் சிந்தாமணியில மிகப்பெரிய வசூல் சாதனை செஞ்சது தியாகம். ஜூன் 15 சக்தி தியேட்டர்ல அமிதாப் வினோத் கண்ணா நடிச்ச அமர் அக்பர் ஆண்டனி ரிலீஸ் ஆச்சு. மறுநாள் ஜூன் 16 ஜெனரல் சக்கரவர்த்தி அலங்காரில் ரிலீஸ் ஆச்சு. அடுத்த வாரங்களில் ராதைக்கேற்ற கண்ணன் சிவகுமார், இளையராணி ராஜலட்சுமி ஜெய்சங்கர் நடித்தது, சதுரங்கம் ரஜினி நடித்தது, ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள் ஸ்ரீகாந்த் லட்சுமி நடித்தது படங்கள் போட்டி போட்டு ரிலீஸ் ஆச்சு. இத்தனைக்கும் நடுவில் ஜூன் 30ஆம் தேதி அன்னைக்கு தியாகம் 119 நாட்களை நிறைவு செஞ்சு மேலும் ஒரு புதிய சாதனைக்காக காத்துக்கிட்டு இருந்துச்சு. ஜூலை மாசம் வந்ததும் ஒரு பெரிய அரசியல் நிகழ்வு வேற மதுரையை அதிர வச்சது.
1969க்கு பிறகு உள்ளாட்சி தேர்தலே நடக்காத நிலையில மதுரை மாநகராட்சிக்கு மட்டும் தேர்தல் அறிவிக்கப்பட்டுச்சு. 1977 அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நடந்த முதல் தேர்தல் இது. இந்திரா காந்தி அம்மையார் கைது செய்யப்பட்டதுக்கு பிறகு காங்கிரஸ்ல பிளவு ஏற்பட்டு 1978 ஜனவரியில காங்கிரஸ் ஐ உதயமானது. பிப்ரவரியில ஆந்திரா கர்நாடகாவில் நடந்த தேர்தல்களில் இந்திரா காங்கிரஸ் கை சின்னத்துல பெருவாரியான வெற்றியை பெற்று தென்னிந்திய அரசியல தன் கட்டுப்பாட்டுல கொண்டு வந்துச்சு. இதனால இந்திரா காங்கிரஸை விட்டு விலகி நின்ற நடிகர் திலகத்தோட ரசிகர்களும் மீண்டும் ஆதரவாளர்களாக மாறின நேரம் அது. ஜூலைல நடந்த இந்த மாநகராட்சி தேர்தலில் தான் தமிழகத்துல முதன் முதலாக கை சின்னம் அறிமுகம் ஆச்சு. இந்திராமையார் திறந்த காரில் ஊர்வலமா வந்து பிரச்சாரம் பண்ணினாங்க. ரொம்ப முக்கியமா கையில எலும்பு முறிவு ஏற்பட்டு ஓய்வுல இருந்த நடிகர் திலகம் மூப்பனாரையும் அழைச்சிக்கிட்டு வந்து மதுரை கரிமேடு பகுதியில பிரச்சாரம் பண்ண வச்சார். வன்முறை மோதல்கள் ஏற்படலாம்னு இருந்த அந்த தேர்தல் சூழல்ல கூட மக்கள் தேட்டருக்கு வர்றது ரொம்ப அபூர்வம். ஆனா தியாகம் படத்துக்கு கூட்டம் குறையவே இல்லை. ஜூலை 16 ஞாயிற்றுக்கிழமை பக்கத்துல வந்த சட்டம் என் கையில் கமல் படம் கூட ஹவுஸ்ஃபுல்னு சொல்ல தியாகம் பார்க்க போன ரசிகர்களுக்கு டிக்கெட்டே கிடைக்கல. அதே மாசத்துல ரிலீஸ் ஆன வட்டத்துக்குள் சதுரம் அப்படின்னு பல படங்கள் இருந்தும் தியாகம் ஜூலை 31ஆம் தேதி 150வது நாளை நிறைவு செஞ்சது. ஆகஸ்ட் மாசம் ஒரு பெரிய போட்டி வந்துச்சு. 1977 16 வயது நிலை மூலமே கவனத்தை ஈர்த்த பாரதி ராஜாவோட ரெண்டாவது படமான கிழக்கே போகும் ரயில் மிகுந்த எதிர்பார்ப்போட ஆகஸ்ட் 10ஆம் தேதி அன்னைக்கு மதுரை கல்பனாவில் ரிலீஸ் ஆச்சு. இளையராஜாவோட பாடல்கள் வேற வேற லெவலை கிட்டடிக்க இதுவும் தியாகத்துக்கு ஒரு பெரிய போட்டியா அமைஞ்சது. ஆகஸ்ட் 18ஆம் தேதி கண்ணதாசனோட அதைவிட ரகசியம் சக்தி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகி கவர்ச்சியோட அடிப்படையில இளைஞர்களை கவர்ந்துச்சு. இப்படி எங்க பார்த்தாலும் புது படங்கள், பழைய படங்கள், இந்தி படங்கள், அரசியல்னு இத்தனையும் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்க, இது எல்லாத்தையும் கடந்து 1978 ஆகஸ்ட் 25ஆம் தேதி வெள்ளிக்கிழமை தியாகம் சிந்தாமணியில 175 நாள் வெள்ளி விழாவை நிறைவு செஞ்சது. 175 நாட்கள்ல ஒரே தேட்டர்ல மட்டும் திருடப்பட்டு 6,74,112 ரூபாய் வசூல் செஞ்சது. ஒரே தேட்டர்ல இத்தனை பெரிய வசூலை ஈட்டிய முதல் படம் தியாகம்தான். அன்னைக்கு மாலை காட்சிக்கும் பயங்கரமான கூட்டம். தொடர்ந்து ஓடி இருந்தா 7 லட்சம் வசூலிச்ச முதல் படம்னு சாதனை வேற பண்ணியிருக்கும். நிறைவா 1973 ஜூலைல இருந்து 5 வருஷ விநியோக உரிமை முடிஞ்சு ஆகஸ்ட் 25 1978 அன்னைக்கு தியாகம் 175வது நாளை நிறைவு செஞ்ச அதே நாளில புது விநியோகஸ்தர்கள் புத்தம் புதிய பிரிண்ட் போட்டு நடிகர் திலகம் நடித்த எங்கள் தங்கராஜா படத்தை மறுபடியும் ஸ்ரீதேவியில ரிலீஸ் பண்ணினாங்க. அந்த படத்துக்கும் ஏகப்பட்ட ரெஸ்பான்ஸ். இத்தனை சவால்கள், போட்டிகள், அரசியல் கொந்தளிப்புகளுக்கு நடுவிலையும் நடிகர் திலகத்தோட படம் ஒரு வரலாறு படைக்குதுன்னா அதுக்கு காரணம் அவரோட நடிப்புக்கும் ரசிகர்களின் பிரம்மாண்டமான ஆதரவுக்கும் உள்ள ஒரு பிணைப்பு தான்.